நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவன் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். யாக்கோபு வசதியான படுக்கையில் தூங்கி எழும்பவில்லை. ஆரான் தேசத்திற்கு கால்நடையாக பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும் வழியில் அவன் ஒரு கல்லை தலையணையாக பயன்படுத்தியதாகவும் காண்கிறோம். கல்லின் கடினத்தன்மை அவனது தூக்கத்தை பாதிக்கவில்லை. தகப்பனின் ஆசிர்வாதத்தை திருடியதால் இரத்த வெறி பிடித்த சகோதரன் ஏசாவிடமிருந்து தப்பியோடி அவன் களைத்து போயிருப்பான். தேவன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது யாக்கோபு மெதுவாக பரலோகத்தை பற்றிய ஒரு கனவுக்குள் செல்கிறான். அந்த சொப்பனத்தில் தேவ தூதர்கள் தேவன் இருக்கும் பரலோகத்திற்கு ஒரு படிக்கட்டாக செயல்பட்ட ஒரு ஏணியின் மீது ஏறுவதை கண்டான். தம்முடைய பிதாக்களின் தேவன் என்று தம்மை அறிமுகப்படுத்திய பிறகு தேவன் யாக்கோபுக்கு எண்ணற்ற சந்ததியினரையும் அவன் தூங்கிக் கொண்டிருந்த தேசத்தையும் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தார். அவன் விழித்தெழுந்த போது பயந்த போதிலும் தனது முற்பிதாக்களின் தேவனுடைய பாதுகாப்பான கரங்களில் தன்னை ஒப்படைத்தான். தேவன் இந்நாள் வரை தம்முடைய பிள்ளைகளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் கணவர் ஆறு வயது சிறுவனாக இருந்தபோது அவர் பிரசங்கிக்கும் இடங்களையும் மக்களையும் மட்டுமே கர்த்தர் அவருக்கு காண்பிப்பார். வளர்ந்த பின்பு ஊழியத்தில் கர்த்தர் தன்னை பயன்படுத்த போகிறார் என்பதை அந்த இளம் வயதிலேயே அவர் அறிந்திருந்தார். முப்பத்தி இரண்டு வயதில் மூன்று வயது மகனின் தந்தையாக இருந்தபோது பேக்லைட் ஹைலம் என்ற நிறுவனத்தில் என்ஜினியராக பணிபுரிந்த போது கர்த்தர் அவரை ஊழியத்திற்கு அழைத்தார். இன்று என் கணவருக்கு அறுபத்தி இரண்டு வயதாகிறது. அவர் கண்ட பெரும்பாலான கனவுகள் நனவாகிவிட்டன. கர்த்தர் எப்போதும் அவரை யாக்கோபு என்றே அழைத்தார். எங்களுக்கு வழங்கப்பட்ட ஊழியத்தின் பெயர் எல்பெத்தேல் அப்போஸ்தலர் ஊழியங்கள். தேவன் எதை செய்வார் என்று சொல்லுகிறாரோ அதை அவர் செய்கிறார். நம் முற்பிதாவாகிய யோபு அதை கடினமான வழியில் கற்றுக்கொண்டார். அவர் தனது புத்தகத்தின் கடைசி அதிகாரத்தில், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். காலங்கள் மாறினாலும் அவர் மாறுவதில்லை. அவர் வாக்களித்ததை நிறைவேற்றுகிறார். அவருடைய நன்மையை பற்றி சிந்தித்து உங்கள் பயணத்தின் இறுதி வரை அவருக்கு உண்மையாக இருக்க உங்கள் மனதை தயார்படுத்துங்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். கர்த்தர் சித்தமானால் நாளை சந்திப்போம். ஆமேன்.